அனைவருக்கும் வணக்கம் மக்களே. என்னோட வீடியோவை பார்த்துட்டு நம்ம மக்கள் எல்லாரும் எனக்கிட்ட கேட்குற விஷயம் ஒரு நாலு விஷயம் கேட்குறாங்க. அதை விஷயம்னு கூட சொல்ல முடியாது, ஒரு நாலு டவுட்டுன்னே வச்சுக்குவோமே. என்ன டவுட்டுன்னா, சார் இந்த குடிபோதையிலிருந்து முற்றிலுமாக வெளியே வர்ற பயிற்சிக்கு நாங்க எங்க வரணும், என்ன பண்ணணும், இது எப்படிப்பட்ட பயிற்சி, இதை தொடர்ந்து பண்ணணுமா அப்படின்ற இந்த ஒரு நாலு கேள்வியை மக்கள் எல்லாருமே நமக்கு ஃபோன் பண்ணி கேட்குறாங்க. இந்த நாலு கேள்விக்கான முழு விளக்க வீடியோ தான் இந்த வீடியோ, தவறாம பாருங்க மக்களே. முதல் கேள்வி, உங்களோட முதல் கேள்வி என்னவா இருக்கு? எங்க வரணும் அப்படின்றதுதான். நல்லா புரிஞ்சுக்கணும் மக்களே. உங்களுடைய குடி பழக்கத்தை, சரக்கடிக்கிற பழக்கத்தை முழுதா முழுவதுமாக நீங்க விடணும்னு நினைக்கிற ஒரு பயிற்சி தான் இது. நல்லா புரிஞ்சுக்கணும், இது பயிற்சி தான். நான் ஒன்றும் ரிஹாபிலேஷன் சென்டர் ஒன்றும் வச்சு நடத்திக்கிட்டே இல்லை. ஸோ இந்த பயிற்சியை மேற்கொள்றதுக்கு எங்க வரணும் அப்படின்னா எங்கேயும் வர வேண்டியதில்லை. நீங்கள் உங்களுடைய வீட்டில் இருந்து கொண்டே என்னுடைய பயிற்சியை மேற்கொள்ளலாம். ரெண்டாவது கேள்வி மக்கள் மனசுக்குள்ள என்ன இருக்கு அப்படின்னா, இந்த பயிற்சியானது எப்படிப்பட்ட பயிற்சி அப்படின்றதுதான் உங்களுடைய மனசுக்குள்ள இருக்கக்கூடிய இரண்டாவது கேள்வி. இது எப்படிப்பட்ட பயிற்சினா, முழுக்க முழுக்க உணவு முறை மாற்றம் மற்றும் உங்களுடைய வாழ்வியல் முறையில் ஒரு சில மாற்றங்களை செய்யக்கூடியதன் மூலமாக கிடைக்கக்கூடிய ரிசல்ட் தான் நீங்க குடிய விட்டு நல்ல வாழ்வுக்கு மாறுவது. இப்ப நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நீங்க எங்கேயும் வரணுமா அப்படின்னு கேட்டா வர வேண்டிய அவசியமே கிடையாது. உங்க வீட்டுல உங்க கணவரோ, உங்க அண்ணனோ, உங்க தம்பியோ, உங்க மாமாவோ, உங்களுடைய அப்பாவோ, இல்ல ஏத்த வீட்டுக்காரு பக்கத்து வீட்டுக்காரு யாராச்சும் ஒருத்தவங்க குடிக்கு அடிமையா இருக்காங்க, இல்ல குடிய ஆரம்பிச்சிருக்காங்க, ஆரம்ப நிலையில இருக்காங்க அப்படின்னா என்ன ஒரு விஷயம்னா, நீங்க டெய்லி காலையில எந்திரிச்சோனையுமே ஒரு டீ ஒண்ணு குடிப்பீங்கல்ல, டீயோ காஃபியோ ஏதோ ஒண்ணு குடிப்பீங்க. அந்த டீக்கு பதிலாக, அந்த காஃபிக்கு பதிலா நான் ஒரு சில பொருட்களை வந்து சேர்க்க சொல்லுவேன், இல்லை அப்படின்னா ஒரு சில பொருட்களை விலக்க சொல்லுவேன். அது உங்களுடைய உடல்நிலை மனநிலையை பொறுத்து தான் நம்ம எந்த பொருளை சேர்க்கணும் எந்த பொருளை வந்து விளக்கணும் அப்படின்றத நம்ம சொல்லுவோம். சரிங்களா? நீங்க டெய்லி காலையில அன்றாடம் காலையில குடிக்கிற டீயை தவிர்த்து நான் சொல்ல போற டீயை நீங்க குடிக்க போறீங்க, அது ஒண்ணு. ரெண்டாவது என்னன்னா, நீங்க அடுத்ததாக காலை உணவு, மதிய உணவு, இரவு உணவு என்ன எடுத்துக்கிறீங்க அப்படின்றத எனக்கு தெரிவிச்சதுக்கு அப்புறம் அதுல என்னென்ன சில சில மாற்றங்கள் எல்லாம் செய்ய முடியும் அப்படின்னு நம்ம பார்த்துட்டு அந்த ஒரு சில விஷயங்கள் ஒரு சில மாற்றங்களை நம்ம கொடுக்கும்போது அந்த உணவை நீங்க தொடர்ந்து எடுத்துக்குவீங்க. இப்படி நீங்க தொடர்ந்து நான் சொல்ற மாதிரி உங்களுடைய உணவு முறையிலையும் வாழ்வியல் முறையிலையும் ஒரு சில மாற்றங்களை நீங்க செஞ்சுக்கிட்டு வரும்போது ஏழாம் நாளிலிருந்து உங்களுக்கு மாற்றம் தெரியும். நாற்பத்தி எட்டாவது நாள் நீங்க குடிய விடுறது சத்தியமாக உறுதி.
சிம்பிளா முடிய வேண்டிய விஷயத்துக்கு உங்க வீட்டு ஆண்களை ரிகாப் சென்டர் கொண்டு போய் விட்டு மூணு மாசம் ஆறு மாசம் கழிச்சு பல கொடுமையெல்லாம் அனுபவிச்சு கூட்டிட்டு வர்றீங்க. கூட்டிட்டு வந்தோடனே அவங்க குடியை விட்டுட்டு அப்படியே தங்கமா மாறி இருக்காங்களா? சத்தியமா கிடையாது, சத்தியமா கிடையாது. ஆறு மாசத்துக்கு மூணு மாசத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தாங்களோ அதை விட அதை விட அதிகமாக குடிக்கக்கூடிய ஆண்கள் தான் இங்க இருக்காங்க ரிகாப் சென்டர் போயிட்டு வந்ததுக்கு அப்புறம். உங்க எல்லாருக்குமே இன்னொரு ஒரு டவுட் ஒண்ணு இருக்கும். என்ன அப்படின்னா, சார் உங்களோட பயிற்சியை நான் மேற்கொள்ளும் போது, உங்களோட பயிற்சியை நான் எடுத்துக்கொள்ளும் போது நான் வந்து குடிக்கலாமா அப்படின்ற மாதிரியான ஒரு கேள்வி இருக்கும். சார் நல்லா ஒண்ணு புரிஞ்சுங்க. என்ன அப்படின்னா, உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வைத்து நீங்களே சமைத்தோ அல்லது ஒரு டீயோ ஒண்ணு ரெடி பண்ணி நீங்க குடிக்க போறீங்க. நீங்க உங்க வீட்டுல இருக்கக்கூடிய பொருட்களை உண்ணும் போது ஏதாச்சும் ஒரு பக்க விளைவோ இல்ல ஒரு பக்க வியாதியோ ஏதாச்சும் ஒண்ணு திடீர்னு உங்களுக்கு வரப்போதா அப்படின்னு கேட்டா சத்தியமா வரவே வராது. நான் புதுசா ஒரு டேப்லெட்டையோ புதுசா ஒரு சிரப்பையோ இல்ல புதுசா ஒரு பொடியையோ நீங்க கலந்து குடிங்க அப்படின்னு நம்ம சொல்ல போறதே கிடையாது. உங்களுடைய வீட்டில் என்ன பொருட்கள் இருக்கிறதோ அந்த பொருளை வச்சு ரெடி பண்ணி ஒரு டீ ஒண்ணு சாப்பிடுங்க. நீங்க மதிய உணவு எடுத்துக்க போறீங்க, அதுல ஒரு சின்ன மாற்றங்கள் நீங்க செஞ்சீங்க அப்படின்றதுதான் நம்ம செய்ய போறோம். சரிங்களா? அதனால உங்களுக்கு ஏதேனும் ஒரு பக்க விளைவுகளோ ஏதேனும் ஒரு வியாதிகளோ திடீர் வியாதிகளோ வருமா அப்படின்னா வரவே வராது. கவலையே படாதீங்க. இன்னைக்கு நான் காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் நான் சொன்னதெல்லாம் நீங்க செஞ்சிட்டீங்க. செஞ்சதுக்கு அப்புறம் உங்களுக்கு குடிக்கக்கூடிய ஆர்வம் இருந்துச்சு அப்படின்னா நீங்க குடிங்க, தாராளமா குடிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நாளைக்கும் குடிக்கிறீங்க அப்படின்னா நாளைக்கும் குடிங்க, நாளை கழிச்சு குடிக்கிறீங்க அப்படின்னா குடிங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. Day one, day two, day three, day four இது மாதிரி நீங்க தொடர்ந்து குடிச்சுக்கிட்டே வந்தீங்க அப்படின்னாலும் டே செவன் இருக்கு பாத்தீங்களா, டே செவன் டே செவன்ல உங்களுடைய குடிக்கக்கூடிய அளவு குறையும். அதை நீங்களே கண்கூடா பார்ப்பீங்க. டே எயிட் இன்னும் குறையும், டே நைன் இன்னும் குறையும், கண்டினியூவா உங்களுக்கு குறைஞ்சிக்கிட்டே வரும். Day twenty, day twenty one இதுல எல்லாம் என்ன ஆகும் அப்படின்னா உங்களுடைய குடிக்கக்கூடிய ஆர்வமே குறையும். சரிங்களா? நீங்க குடிக்கணும்னு நினைக்கிறீங்க பாத்தீங்களா, அந்த எண்ணம், உங்களுடைய அந்த எண்ணமே வேறறுக்கப்படும். அப்ப நாளடைவில் காலப்போக்குல பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஃபார்ட்டி எயிட் டேஸ் கம்ப்ளீட் ஆகும்போது உங்களுக்கு அதன் மீதான ஒரு வெறுப்பு உணர்வே ஏற்படும். இதுதான் உண்மை. அடுத்ததா உங்க மனசுக்குள்ள உள்ள கேள்வி என்னன்னா, என்ன பண்ணணும் சார்? நீங்க ஒண்ணும் பண்ண வேணாங்க, என்னுடைய வீடியோவை பார்த்தோன்னே எனக்கு கால் பண்ணணும், அவ்வளவுதான். வாழ்க்கையில ஒரு சின்ன சின்ன விஷயங்களை நம்ம செய்யும் போதும் ஒரு சில சூட்சமங்களை நம்ம கத்துக்கும் போதும் வாழ்க்கை ரொம்ப அழகா மாறும். அடுத்ததா உங்களுக்கு இருக்கக்கூடிய கேள்வி என்ன தெரியுமா? சார் உங்களோட பயிற்சியை தொடர்ந்து பண்ணணுமா அப்படின்ற கேள்வி. ஆமாங்க, தொடர்ந்து பண்ணணும். இப்ப ஒரு நோயின்னு நம்ம டாக்டர்கிட்ட போறோம்னு வச்சுங்களேன், அந்த டாக்டர் வந்து என்ன பண்ணுவாங்க, மருத்துவர் என்ன பண்ணுவாங்கன்னா, காலையில, மத்தியானம், நைட்டு, சாப்பிட்றதுக்கு முன்பு, சாப்பிட்றதுக்கு பின்பு இப்படின்னு சொல்லி நமக்கு நிறைய டேப்லெட் எழுதி கொடுப்பாங்க. சரிங்களா? இப்ப இந்த டேப்லெட்டை ஒரு வேளை விட்டுட்டு ஒரு வேளை இந்த மாதிரியா நம்ம சாப்பிடுவோம் அப்படி நம்ம சாப்பிடுறது கிடையவே கிடையாது. அந்த நோய் குணமாகும் வரை அந்த டேப்லெட்டை, அந்த மாத்திரையை, மருந்துகளை நம்ம தொடர்ந்து எடுத்து வந்துகிட்டு தான் இருக்கோம். அப்பதான் அந்த நோய் நமக்கு சரியாகும். அது போலதான் இது. சரிங்களா? நம்மளுடைய பயிற்சியை நீங்கள் கட்டாயம் தொடர்ந்து எடுத்துக்கொண்டு தான் ஆக வேண்டும். தொடர்ந்து எடுத்துக்கொண்டால் கிடைக்கக்கூடிய ரிசல்ட் தான் குடியிலிருந்து விடுதலை.